நாம் தமிழர் கட்சியில் என்னதான் நடக்குது அப்படி ஒரு ஆடியோ வந்து உங்கள் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசிய ஒரு ஆடியோ வெளியே வந்திருக்கு. உனக்கு விஜய் கட்சியில சீட் வேணும்னா நானே சேர்த்து உனக்கு வாங்கி தர்றேன்.
அண்ணன் அவர்கள் பேசியது எல்லாமே அது அது வந்து அண்ணன் பேசியது தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. அண்ணன் பேசியது யாரோ ஒருவர் இதை வந்து தெரியாமல் அங்கேருந்து அதை பதிவு செஞ்சுருக்காங்க. அது மிக மோசமான ஒரு செயல். கலந்தாய்வு போடும்போது எல்லாமே வந்து முக்கியமாக இருக்கும்போது எங்களுடைய அலைபேசி எல்லாத்தையும் வாங்கி வைக்கப்படும். மிகவும் ரொம்ப ஒரு கவனமாகத்தான் அது கையாளப்படும். ஆனால் நேற்று வந்து
பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து சொல்றாரு, சீமான் அவர்கள் இந்த முறை NTK கூட்டணிக்கு வந்து வரணும்.
இல்லை, ஒருபோதும் அது இல்லை, ஒருபோதும் இல்லை. அண்ணன் அவர்கள் மிக தெளிவாக சொல்லிட்டாங்க, மறுத்து சொல்லிட்டாங்க, கட்சியின் நிலைப்பாடும் அதுன்னு சொல்லிட்டாங்க. இவர்கள் வெற்றியை நோக்கி போகும்போது இந்த மாதிரி பேச்சுக்கெல்லாம் அடிபட தான் செய்யும். அதிமுக இன்னைக்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்க, நாளைக்கு விஜய் அவர்கள் கூப்பிடுவாங்க, இல்லை திமுகவே கூப்பிடும்.
சாட்டை வலையொலிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை.
கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லோரையும் சமமாக பார்ப்பது தான் அது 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 உங்களை சுட்டி காட்டுகிறது. அந்த அந்த அறிக்கைங்கிறது ஏதோ ஒரு விதத்தில் அது காயத்தை யாருக்கோ ஏற்படுத்தியிருக்கலாம்.
Fine Time Voice நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சிங் குகன். நம்ம சிறப்பு நிகழ்ச்சியில் நம்மோடு இணைந்திருக்கிறார் மதிப்பிற்குரிய நாம் தமிழர் கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளர் திரு sasikumar அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியில் என்னதான் நடக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கேட்கணும்னு நினைக்கிறேன். தொடர்ந்து பல ஆடியோக்கள் வந்து சில மாதம் முன்பு வெளியானதை வந்து பார்த்தோம். நேற்று ஒரு ஆடியோ வந்து உங்கள் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் பேசிய ஒரு ஆடியோ வெளியே வந்திருக்கு. அதில் என்ன குறிப்பிடுறாரு அப்படின்னா, உனக்கு விஜய் கட்சியில் சீட் வேணும்னா நானே சேர்த்து உனக்கு வாங்கி தர்றேன் அப்படிங்கிற ரீதியில் வந்து குறிப்பிட்டிருக்காரு. இது எல்லாமே பார்க்கும்போது கட்சிக்குள் ஏதோ ஒரு குழப்பம் நீடிப்பதை வந்து மக்களுக்கு வெளிக்காட்டுது.
இல்லை, இதில் குழப்பம் எதுவுமே கிடையாது. ரொம்ப தெளிவாக தான் இருக்கிறோம். நாங்களும் சரி, கட்சியின் தலைமையும் சரி, கட்சியில் அங்கம் வகிக்கும் அத்தனை உறுப்பினரும் சரி, மிக தெளிவாக அண்ணன் சீமான் அவர்கள் என்ன சொல்கிறார்கள், தலைமை என்ன முடிவெடுக்குதோ அதை ஏற்றுக்கொண்டு மிகவும் நேர்த்தியாக இந்த 2026 தேர்தலை அண்ணன் அவர்கள் கட்டமைத்து அதற்கான கட்டமைப்பு பணிகளையும் அங்கு உறுப்பினர்கள் சேர்க்கதா இருக்கட்டும், இல்லை பொறுப்பாளர்களை நியமிக்கிறதா இருக்கட்டும், எல்லாம் மிகவும் நேர்த்தியாக திட்டமிடப்பட்டு சென்று கொண்டிருக்கு. அதனால் இதில் எங்கேயுமே குழப்பம்லாம் கிடையாது. கட்சிக்குள்ளே எங்கேயுமே குழப்பம் கிடையாது. கட்சிக்கு வெளியில் உள்ளவங்களுக்கு ஒரு குழப்பமாக இருக்குது. எப்படியாவது இவங்கள் ஏதாவது ஒரு அணியில் சேர்ந்துட மாட்டாங்களா, இல்லை இவர்களை பலவீனப்படுத்திட முடியுமா, தலைமையை பலவீனப்படுத்திட முடியுமா, இல்லை தொண்டர்களை இங்கே இருக்கிறவங்களை வந்து ஒரு உற்சாகமின்மையாக்கி அவர்களை வந்து ஒரு மனக்குழப்பத்தில் கொண்டு போகலாமாங்கிற ஒரு எண்ணத்தில் தான் அவர்கள் தொடர்ச்சியாக செயல்படுறாங்க. அதுக்கு எதற்குமே சற்றுமே இடம் கொடுக்காத அளவில் தான் எங்களோட நிகழ்வுகள் தொடர்ச்சியாக நடந்து கொண்டு இருக்கிறன. இப்போ நேற்றைய காணொலி ஆடியோ ஒன்று வந்திருக்கு அப்படின்ற நானும் அந்த நிகழ்வில் கலந்து கொண்டேன். நானும் அந்த நிகழ்வில் தான் இருந்தேன். அண்ணன் அவர்கள் பேசியது எல்லாமே அது அது வந்து அண்ணன் பேசியது தான், அதில் மாற்று கருத்தே இல்லை. அண்ணன் பேசியது யாரோ ஒருவர் இதை வந்து தெரியாமல் அங்கேருந்து அதை பதிவு செஞ்சுருக்காங்க. அது மிக மோசமான ஒரு செயல். அது வந்து என்னை பொறுத்த எனக்கு ஒரு யூகங்கள் இருக்கு இல்லையா, சந்தேகங்கள் இருக்கும். ஏன்னா அண்ணன் பேசுறதுக்கு சில நிமிடங்களுக்கு முன்பால் தான் அண்ணன் வந்து செய்தியாளர்களை சந்திக்கிறாங்க. செய்தியாளர்களை சந்தித்து செய்தியாளர்கள் எல்லாத்தையும் முடித்து விட்டு அவர்கள் செல்கிறாங்க. அதில் சில பேர் அங்கே வந்து உட்கார்ந்துருந்த நானே கண் கூட பார்த்தேன். அவங்க எல்லாத்தையும் இதெல்லாம் அவங்களோட கருவிகள் எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு அவங்க உட்காந்துருந்தாங்க. எனக்கு அப்போதைக்கு அது பெரிய சந்தேகமாக தெரியல, இவர்களெல்லாம் அப்படி எடுத்திருப்பாங்களா அப்படின்ட்டு. ஆனால் உடனே இது வெளியில் வந்து வரும்போது எனக்கு அது ஒரு ஐயமாக தான் இருக்குது. எனக்கு கட்சியினர் மீது எனக்கு சந்தேகம் இல்லை. யாரோ ஒரு அங்கே இருந்த ஊடகவியலாளரோ இல்லை ஊடகவியலாளர் போர்வையில் வந்தவங்களோ யாரோ ஒருத்தர் செஞ்சுருக்கிறாங்களா தான் என்னோட இது. அதில் வந்து ஒளிவு மறைவு எதுவுமே கிடையாது. அப்படி அண்ணன் செல்லக்கூடிய எல்லா இடத்துக்கும் வந்து ஒரு கலந்தாய்வு போடும்போது எல்லாமே வந்து முக்கியமாக இருக்கும்போது எங்களுடைய அலைபேசி எல்லாத்தையும் வாங்கி வைக்கப்படும். மிகவும் ரொம்ப ஒரு கவனமாகத்தான் அது கையாளப்படும். ஆனால் நேற்று வந்து அதுக்கான வாய்ப்பு இல்லை. அதை வந்து யாரும் இது எல்லாத்துக்கும் சொல்ல வேண்டிய கருத்தாக தான் இருந்துச்சு. மே 18 எப்படி இந்த மாபெரும் எழுச்சியாக மிகவும் இந்த இனத்தின் வழியை சொல்லக்கூடிய ஒரு நாளாக இருக்கக்கூடிய மே 18 மிகப்பெரிய அளவில் வந்து ஒரு தேர்தலுக்கு முன்னாடி வருது. நம் கட்சியினர் வந்து எல்லோரும் அங்கு ஒன்று கூட வேண்டும், ஒரு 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 தொடக்கமாக அது இருக்க வேண்டும் என்ற கருத்துக்களை தான் நான் அதை வந்து முன் வச்சு பேசினாங்க. கோவையில் வந்து நடக்க போகிறதுல எல்லோருடைய பங்களிப்பும் இருக்கணும், மிகவும் பிரம்மாண்டமாக இருக்கணும் அப்படிங்கிறத அதோட திட்டமிடல் தான் நேத்தான கலந்தாய்வுக்கான இது. அதில் பேசும்போது அண்ணன் அவர்கள் பல கருத்துக்கள் ஏற்கனவே சொன்ன கருத்துக்கள் தான். ஒரு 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 வேட்பாளராக நீங்கள் என்ன செய்ய வேண்டும், இல்லை கட்சிக்கு நீங்கள் என்ன செய்யணும், வேட்பாளர்னா என்ன, வேட்பாளருக்கான பிரச்சனைகள் என்ன இருக்கும், யார் சொன்னால் வேட்பாளர் சரியாக இருக்கிறவங்கள நிறுத்தவும். இப்போ ஏற்கனவே பல முறை நின்றவங்க இருப்பாங்க, புதியவர்களுக்கு வழி விடணும், இளைஞர்களுக்கு வழி விடணும், இளைஞர்களுக்கு முன்னாடி நிறுத்தி அவங்களுக்காக நீங்கள் பணி செய்ய வேண்டும். கட்சியில் யார் நிற்கிறான்னு பிரச்சனை இல்லை, கட்சி வெல்லணும் அப்படிங்கிற விஷயங்கள்லாம் கட்சியோட உறுப்பினர்களுக்கு கட்சியோட பொறுப்பாளருக்கு சொல்லப்படுது. அதுதானே தவிர மித்த அதில் வந்து நான் அந்த அதை அது என்ன சொல்கிறது, ஒரு ஒரு தவறான இதாகவும் இல்லை தன் தொண்டர்களை தோய்வோட சொல்கிற மாதிரி அந்த மாதிரி வார்த்தைகள் எதுவும் இருக்கிற மாதிரி தெரியல எனக்கு.
இல்ல, வென்றால் மாலை உங்களை வந்து நானே பல்லக்கில் தூக்கிட்டு போவேன், இல்லை என்றால் பாடை அப்படிங்கிற மாதிரி விஷயங்கள்லாம் வந்து குறிப்பிடுவதற்கான காரணம் என்ன?
இல்லை, அது ஒரு சொல்லாடல் தானே. அது வந்து ஒரு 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 போருக்கு போர்
இது கட்சியினரிடம் வந்து உழைத்த தம்பிகளுக்கு வந்து ஒரு அதிர்ச்சியை தந்து விடாதா?
அப்படிலாம் தராது, அப்படிலாம் தராது. ஏன்னா இது எப்போதுமே நாங்கள் ஏற்று கொண்டு வந்த பாதை தான். நாங்கள் என்னையுமே வந்து ஒரு பூக்கள் மீது நடக்கக்கூடிய ஆள்கள் இல்லை. முட்கிரீடம் எங்களுக்கு நல்லா தெரியும், பாதை முழுக்க முட்கள் தான். அதை நாங்கள் சரி செய்து விட்டு அந்த கரடு முரடான பாதையில தான் நாங்கள் இதை வென்றெடுக்க வேண்டும் தெரிந்து தான் ஒவ்வொருத்தரும் உள்ளே வர்றோம். ஏதோ ஒரு தியாகத்தை செய்து கொண்டு ஏதோ ஒரு அர்ப்பணிப்பை செய்து கொண்டு தான் இந்த கட்சியில் பயணிக்க முடியும், பயணித்து கொண்டு இருக்கிறார்கள். அதான் உண்மை. எதுவுமே இப்போ நான் போனேன் எனக்கு ஒரு இது கிடைக்கும், இங்கே போனால் எனக்கு ஒரு கிடைக்கும், இவரை வேட்பாளர் நிறுத்திட்டார் உடனே உங்களுக்கு மாலையும் அங்கே அப்படிலாம் கிடையாது. வேட்பாளர்னா மிக மிக மோசமாக தான் இந்த கட்சியில் நடக்க முடியும். ஏன்னா அவங்களுக்கு 24 மணி நேரம் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்கணும். நீங்கள் அண்ணன் நான் நேற்று சொல்லியிருக்காங்க இல்லையா, இந்த ஈரோட்டில் வந்து அக்கா சீதாலட்சுமியாக இருக்கட்டும், அவரெல்லாம் வந்து முழு நேரமும் வெயிலில் தான் நிற்கணும். நீங்கள் வந்து ஏப்ரல் மாதம்லாம் எப்படி இருக்குன்னு தெரியும். நீங்கள் மித்த கட்சி வேட்பாளர் மாதிரி மாலை நேரத்தில் வந்துட்டு வாகனத்து மேலே நின்றுட்டு இந்த சைடு குளிரூட்டிகளை வைத்துக்கொண்டு அப்படிலாம் கிடையாது. காலை முதல் மாலை வரை நீங்கள் களத்தில் இறங்கி எங்கே வயக்காடாக இருந்தாலும் சரி, மொட்டை காடாக இருந்தாலும் சரி, அங்கே போய் நேரடியாக அவர்களை சந்திப்பாங்க. நீ மித்த கட்சிகள்லாம் எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்து சாயந்தரம் ஒரு கூட்டத்தில் உட்கார வச்சுட்டு இந்த பாருங்க இவர் தான் வேட்பாளர்னு சொல்லிட்டு போகிறது கிடையாது. இந்த கட்சி ஒவ்வொருவரையும் நேரடியாக ஒவ்வொரு வீட்டிலையும் சந்தித்து தன் கொள்கைகளையும் கோட்பாடுகளையும், நான் ஜெயித்து வந்தால், நான் வென்று வந்தால், என் கட்சி வென்று வந்தால் என்ன செய்யணுங்கிற பயிற்சி. அதை தான் அண்ணன் அவர் சொல்றாரு. இது வந்து சாதாரண கிடையாது. நீ ஒன்று வாங்குற, நீ வந்து நின்று போய் வேலை செய்ய போறன்னா ஏதோ எனக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னு நினைக்காத, இதை நீ வென்றே எடுத்த வேண்டும் அப்படின்னு. இது வந்து ஒரு போரில் ஒரு தளபதியின் கட்டளை, அவ்வளோதான். ஒரு போரில் வந்து போருக்கு போகும்போது ஒரு தளபதி என்ன சொல்லுவான், நீங்கள் உங்கள் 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 கூட்டத்தை, உங்களோட வீரர்களை நீங்கள் வந்து இது எடுக்க வேண்டும், நீங்கள் அவர்களை வந்து பயிற்சி கொடுக்கணும், அவர்களை வந்து போருக்கு தயார் பண்ண வேண்டும், வெற்றியை சுவைக்கணும்னா நீங்கள் இந்த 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 சொல்லாடல்கள்லாம் முக்கியம். வென்றால் இதுங்கிற நீங்கள் வந்து அவங்கள வந்து உற்சாகப்படுத்தணும், நீங்கள் மோட்டிவேட் பண்ணணும், அப்போ தான் அவன் போய் வேலை செய்வான். அது வந்து ஒரு தளபதியாக அண்ணன் அவர்கள் சரியாக தான் செஞ்சிருக்காருன்னு நினைக்கிறேன் நான்.
seeman அவர்கள் இந்த தேர்தலில் வந்து ஏதாவது ஒரு முடிவை வந்து நிச்சயமா எடுத்துதான் ஆகணும் அப்படிங்கிறது வந்து குறிப்பிட்டிருக்கிறாரு பத்திரிகையாளர் துக்ளக் gurumurthi அவர்கள். அவருடைய கருத்து எப்படி பார்க்குறீங்க?
அதாவது நாம் தமிழர்லாம் ஒரு கட்சியா, இவர்களெல்லாம் வென்றுவாங்களா, இவர்களுக்கெல்லாம் ஓட்டு சதவீதம் இருக்கா, இவர்களுக்கு என்ன ஒரு சின்ன கூட்டம், இவர்கள் வந்து இந்த 2024க்கு அப்புறம் காணா பெறுவாங்கன்னு சொன்னவர் தான் பாஜகவின் முன்னாள் தலைவர் மரியாதைக்குரிய annamalai அவர்கள். ஸோ இந்த கட்சிகள்லாம் வந்து என்ன நிலைப்பாட்டில் இருந்தது அப்படின்னா, இவர்கள் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தாலும் கொடுக்கக்கூடிய மன உளைச்சலாலும் இந்த கட்சி காணா போயிடும், நாம் வந்து இவங்களை மிரட்டி பணிய வச்சிடலாம், அச்சுறுத்தலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு இருந்தவங்களுக்கு கட்சியின் வளர்ச்சியும் கட்சியின் மீது இந்த மக்கள் கொண்டிருக்க அபரிகரமான நம்பிக்கை, இதான் ரொம்ப முக்கியமான விஷயம். நீங்கள் வந்து ஒரு கட்சி அண்ணன் அவர்கள் பேசுவதனால் மட்டும் இவர்கள் வந்து இந்த அளவுக்கு வரல. அவர்கள் எடுக்கக்கூடிய சர்வேயில் அவர்கள் மக்களை போய் சந்திக்கக்கூடிய இடத்துல மக்கள் அவர்கள் எல்லாரும் தன்னெழுச்சியாக பேச துவங்கியிருக்காங்க. ஒரு தலைவனாக அண்ணன் அவர்களை வந்து அவதரித்து பார்க்குறாங்க. இந்த மண்ணில் இந்த மண்ணை சார்ந்தவர் எனக்கா இருக்கான், என் அண்ணன், என் தம்பி, என் மகன் அப்படின்னு அண்ணன் seeman அவர்களை பார்க்க ஆரம்பித்து விட்டார்கள். இதை அவர்கள் எத்தனை பொய் வார்த்தைகள் சொல்லி இங்கிருந்து அதாவது annamalai யை கூட்டு வந்தாலும் சரி, இல்லை இவங்க வந்து மோடி அவர்கள் பிம்பத்தை ஏமாற்றி சொன்னாலும் சரி, எதற்குமே இங்கே வந்து மக்கள் வந்து சாதியை சொல்லியும் மதத்தை சொல்லியும் எவ்வளவோ பிளவுபடுத்த பார்த்தாங்க. இந்த மண்ணில் ஒன்றுமே நடக்கலை. இன்னைக்கு நாம் தமிழர் கட்சி எல்லா பட்டி தொட்டியிலும் எல்லா இடத்துலையும் மக்களால் கவனிக்கப்படுகிறது, மக்களால் நேசிக்கப்படுகிறது. 2026 தேர்தலை நோக்கி மக்கள் நிற்கிறாங்க. ஒரு எழுச்சியை, ஒரு மாற்றத்தை இந்த மண்ணில் நிகழ்த்தணும். இவர்களெல்லாம் என்னைக்குமே பேசுவாங்க, நாளைக்கு எல்லாம் ஒன்றா கை கூடிடுவாங்க. ஆனால் தனித்து ஒருத்தன் நிற்கிறான் பாரு, அந்த தத்துவத்தையும் அந்த கொள்கையும் என்றைக்குமே சமரசம் செய்யாம ஒரு மகன் நிற்கிறாமானுங்கிற நிற்கிறாங்களா, அவரை இவர்கள் இப்படி பேசி இப்படி தன்னிடம் கூட்டு வந்தோ இல்லை தன்னிடம் வந்து நெருக்கமாக இருக்கிறார்கள், தனக்காக வேலை செய்கிறார்கள். இந்த பக்கம் bjp சொல்லும், அந்த பக்கம் திமுகவும் சொல்லும். ஏன்னா உண்மையும் நேர்மையும் சத்தியத்தையும் பக்கமாக நிற்கக்கூடிய ஒரு மகனை இவர்கள் எப்படியாவது கொச்சைப்படுத்தணும், அவர்களை கலங்கப்படுத்தணும், இல்லை தன் கூட இழுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. இதை செய்ய வேண்டும் என்பது அவர்களோட அஜெண்டாவே. ஆனால் அது பலிக்காது. அண்ணன் அவர்கள் மிக தெளிவாக சொல்லிட்டாங்க, நான் மக்களோடு தான் கூட்டணி, நான் மக்களை நம்புறேன், என் கூட மக்கள் இருக்காங்க, நான் அவர்களுக்காக வேலை செய்கிறேன். போட்டா போட போறான், என்னை பிடிச்சிருந்தா அவன் போட போறான், நான் ஏன் 10 பேரை கூட்டிகிட்டு போகணும்?
இல்ல, பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் வந்து சொல்றாரு, சீமான் அவர்கள் இந்த முறை NTK கூட்டணிக்கு வந்து வரணும், திமுக வீழ்த்தணும் அப்படின்னா.
அண்ணன் சொல்லிட்டால
இன்னொரு பக்கம் Annamalai வந்து ஒரு மேடையில வந்து சீமானை வச்சுக்கிட்டே வந்து சொல்றாரு, சீமான் அவர்களுக்கும் எனக்கும் பெரிய வித்தியாசம்லாம் இல்லை, இருவரும் ஒரே கொள்கையிலாம் வந்து பயணிக்கிறோம். நான் வந்து தேசியத்திலிருந்து தமிழை பார்க்குறேன், அவர் தமிழ்ல இருந்து தேசியத்தை பார்க்குறாரு அப்படிங்கிறத வந்து குறிப்பிட்டிருக்காரு.
இல்லை, அண்ணன் அங்கேயே விளக்கம் சொல்லிட்டாங்க.
ஸோ இது எல்லாமே பார்க்கும்போது கூட்டணிக்கு எதுவும் தயாராகி விட்டதா நாம் தமிழ் அப்படிங்கிற கேள்வி எழுது.
இல்லை, ஒருபோதும் அது இல்லை, ஒருபோதும் இல்லை. அண்ணன் அவர்கள் மிக தெளிவாக சொல்லிட்டாங்க, மறுத்து சொல்லிட்டாங்க, கட்சியின் நிலைப்பாடும் அதுன்னு சொல்லிட்டாங்க. என்றைக்குமே நான் திருப்பி திருப்பி சொல்கிறது என்னன்னா, நாம் தமிழர் கட்சி இவர்களோடு என்றுமே கூட்டணி வைக்க முடியாது, வைக்காது. ஏனென்றால் தனித்துவமான ஒரு தத்துவத்தை கொண்டு தேசிய தலைவர் அவர்களை தலைவராக ஏற்றுக்கொண்டு தமிழ் தேசியத்தை ஏற்றுக்கொண்டு ஒரு கட்சி வீறு நடை போட்டு கொண்டு போயிட்டு இருக்கு. என்றைக்குமே நீங்கள் ஒரு கட்சியை பார்த்தீங்கன்னா, ஒன்று ஆட்சியில் யாரோட அங்கம் வகிச்சு அவங்க வளர்ந்து வருவாங்க, இல்லை அப்படின்னா ஒரு சில தொகுதிக்குள்ளே அவங்க வந்து பலம் பெற்று அந்த தொகுதியில் கொஞ்சம் வளமாக, இப்போ வடநாட்டில் வட தமிழகத்தில் வந்து பாமகவாக இருக்கலாம், இல்லை இங்கே கடலூர் இந்த மாதிரி இதில் வந்து விடுதலை சிறுத்தைகள் இப்படி தான் இருக்கும். இல்லை தஞ்சாவூர் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா டெல்டாவில் பார்த்தீங்கன்னா ஒரு முக்குலத்தோர் சமூகமாக இருக்கலாம். இப்படி அந்த பகுதிகளில் சேர்ந்தவங்களாக தான் இது வரைக்கும் வந்துட்டு. ஆனால் ஒட்டுமொத்த தமிழ்நாட்டையும் ஒரு மகன் தமிழால் இணைத்து தமிழ் தேசியம் என்ற ஒரு கருத்தியலை கொண்டு வந்து இது திராவிடத்துக்கு மாற்றானது, இதுதான் இந்த மண்ணிற்கான ஒரு அரசியல் அப்படின்னு ஒரு கட்டமைப்பு எழுக்கிறதுக்குல்ல, அது வந்து ஒரு சாத்தியமே இல்லாத ஒன்றை அண்ணன் நிகழ்த்தி காட்டியிருக்கார். இன்னைக்கு அவங்க எல்லாரும் பேசுறாங்க இல்லையா, சாதி இல்லை அப்படிலாம் கிடையாது, எல்லாத்தையும் இவர் செய்து கொண்டிருக்கிறார். இன்னைக்கு அண்ணன் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார். மேல்மாவூர் இன்னைக்கு ஒரு கோயில், திரௌபதி அம்மன் கோயிலை திறக்க முடியலங்க, அதை சாதித்து காட்டியவர் அண்ணன் அவர்கள். நான் ஆலய நுழைப்பு போராட்டம் நடத்துவேன்னு சொன்னதுக்கப்புறம் தான் இன்னைக்கு வந்து கோர்ட் வந்து அனுமதி, நீதிமன்றம் வந்து திறக்கணும்னு சொல்லியே திறக்காம இருந்தாங்க. இன்னைக்கு நான் ஆலயம் உள்ள நுழைவு போராட்டம் நடத்துவேன்னு தான் நடத்த முடியும். அப்ப இப்படியான மக்களுக்கு சார்ந்த, மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய சாதியா இருக்கட்டும், மதமா இருக்கட்டும், எல்லாம் ஒன்று கூடி எல்லாம் ஒன்றா இருக்கட்டும்ங்கிற இடத்துல நாம் தமிழர் கட்சி வீரியமாக சமரசம் இல்லாமல் வந்து நிற்கிது. எங்களுக்கு அதெல்லாம் தேவையில்லை, உன் கூட கூட்டணி தேவையில்லை, நீ கொடுக்குற சீட்டு தேவையில்லை, நீ கொடுக்குறேன்னு சொல்கிற நோட்டு தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. நான் உண்மையும் உளப்பூர்வமாக மனப்பூர்வமாக நான் மக்களுக்காக சேவை செய்து வந்திருக்கேன். இதற்கு அவர்கள் ஏற்றுக்கொண்டு நிச்சயமாக ஒரு நாள் எங்கள் பின் திரும்பி எங்களை பார்க்க தொடங்கி எங்களுக்காக வாக்குகளை செலுத்தி பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்தில் எங்கள் வெல்ல வைப்பாங்க. அதில் எங்களுக்கு மாற்று கருத்தே இல்லை. ஆனால் இவர்கள் வெற்றியை நோக்கி போகும்போது இந்த மாதிரி பேச்சுக்கெல்லாம் அடிபட தான் செய்யும். அதிமுக இன்னைக்கு வாங்கன்னு கூப்பிடுவாங்க, நாளைக்கு விஜய் அவர்கள் கூப்பிடுவாங்க, இல்லை திமுகவே கூப்பிடும். ஏன்னா அவங்களுக்கு வெல்லணும். அவங்களோட நோக்கம் எல்லாம் நான் வெல்ல வேண்டும், தான் ஆட்சிக்கு வர வேண்டும் தான். ஆனால் மக்களோட குறைகளை தீர்க்க வேண்டும். மக்களுக்கு நீங்கள் மக்களுக்கு நன்மை செஞ்சு மக்களுக்காகவே நீங்கள் நின்றுருந்தீங்கன்னா நீங்கள் இந்த கூட்டணியை பற்றி கவலையப்பட வேணாமே. திமுக தனித்து நிற்கலாமே, ஏன் யாருமே போய் கேட்க மாட்டோம்? திமுக இத்தனை பெரிய கட்சியாக வளர்ந்து நிற்குதுங்கிறீங்க, இவ்வளோ ஆண்டுகள் ஆட்சியில் இருந்திருக்காங்கிறீங்க, 6வது முறை ஆண்டிருக்காங்கிறீங்க, இவர்கள் பல சாதனைகள் செய்தாருங்கிறீங்க, இந்த மக்கள் சமூகத்துக்காக போராடினாங்கிறீங்க, நீங்க ஏங்க தனியாக நிற்க மாட்டீங்கன்னு யாருமே ஒரு ஊடகவியலாளர் கூட கேட்க மாட்டேறீங்களே. கேட்கணும்ல, அதை அதிமுக கேட்கணும்ல, நீ துணிஞ்சு தனியா நின்னுங்க அப்படின்னு கேட்கணும்ல. அதை ஒரு மகன் செய்து கொண்டு இருக்கிறார்ல, மக்களை மட்டும் நம்பி துணிஞ்சு நிற்கிறார்ல, எனக்கு எதுவும் வேணாம்ப்பா, இழப்பதற்கு எனக்கு ஒன்றுமே இல்லை நிற்கிறார்ல.
இல்ல, தொடர் தோல்விகள் என்பது நாம் தமிழர் கட்சியில் இருக்கக்கூடிய தம்பிகளுக்கு ஒரு சோர்வை ஏற்படுத்தி விடாதா? 15 ஆண்டு கால பயணம், அடுத்து வந்து 16 வருஷம் ஆக போகுது அப்படின்னா 2026 ஒரு தோல்வி அப்படின்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு காயத்தை ஏற்படுத்தி விடாதான்னு கேட்கிறேன்.
இல்லைங்கிறேன் இல்லை. என்ன காயம் ஏற்படுவது? நாங்கள் மறுபடியும் நான் சொல்றேன், நாங்கள் எதையாவது இன்வெஸ்ட் பண்ணி, நாங்கள் எதையாவது போட்டு இவ்வளோ காசு போட்டிருக்கோம், இந்த காசை நான் எடுத்தாகணும். நீங்கள் ஒரு நிறுவனம் நடத்துறீங்க, ஒரு மாதம் 5 லட்ச ரூபா செலவு பண்ணுறீங்க, அப்போ நீங்கள் 5 லட்சத்தி 1 ரூபானாவது எடுக்கணும். தொடர்ச்சியாக நடந்தால் உங்களுக்கு இழப்பு, இதுதான் இழப்பு, இதுதான் சோர்வு. இங்கே அப்படி கிடையாது. நான் எதையும் எதிர்பார்க்க மண்ணுக்காக தானே நான் வந்து நிற்கிறேன், இந்த மக்களுக்காக வந்து நிற்கிறவன்ட்ட என்ன இழப்பு ஏற்பட போகுது? நாளைக்கு இதெல்லாம் நடக்காதனால யாருக்கு இழப்புங்கிறீங்க? மக்களுக்கு தான் இழப்புன்னு நான் சொல்லுவேன். மக்கள் அதை உணர ஆரம்பிப்பாங்க. இன்னைக்கு கட்சியை திரும்பி பார்க்க ஆரம்பிப்பாங்க. ஆமாப்பா, என்னப்பா இத்தனை பேர் கூப்பிடுறான், இவ்வளோ சமரசம் இல்லாமல் இன்னைக்கு வந்து புதுசாக ஒரு கட்சி வந்திருக்குங்கிறான், அவன்கிட்ட ஒரு கொள்கை இல்லை, கோட்பாடு இல்லை, அவரிடம் வந்து ஒரு இளைஞர்களுக்கு சரியாக பேச தெரில, அவரோட தலைவராக இருக்கிற பொதுச் செயலாளருக்கே வக்பு வாரியம்னா என்னன்னு தெரியல. ஆனால் இவர் பாருப்பா, நாம் தமிழர் கட்சி மேடையை பார்ப்பா, ஒரு சின்ன பையன், 10 வயசு பையன், 15 வயசு பையன், அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பேசுறான்ப்பா மேடையில், அன்னைக்கு கூப்பிட்டு சொல்றாரு, நீங்க தான் என் கட்சி அப்படிங்கிறார் ஒருத்தர்.
ஒரு வயசான ஒருத்தர், அவர் திராவிட கொள்கையில ஊர்னவர், அவர் சொல்றாரு, கட்சினா அவங்க தலைவர் இப்படி கொண்டு வந்து நிறுத்தியிருக்காரு பாருப்பா பிள்ளைங்களா, எனக்கு பாரு 15 வயசு பையன் பேசுறான், அரை மணி நேரம் பேப்பரை பார்க்காம பேசுறான்ப்பா அப்படிங்கிறாரு. இதுதான் மாற்றம். இந்த மண்ணில் இப்படி நிகழ்த்தியிருக்காரு இல்லையா, இதுதான் மாற்றம், இதுதான் இந்த மண்ணுக்கான, இதுதான் சரியா பண்ணணும். அதனால நீங்க வந்து யாரும் எதை பத்தி நீங்க யாரும் கவலையே பட வேணாம். நாங்கள் ஒருபோதும் ஓயப்போவதில்லை, தோய்ந்து போவதில்லை, எங்களுக்கு மனச்சோர்வு ஒன்று வரப்போறதும் இல்லை. நாங்கள் இன்னும் தைரியமாக அண்ணன் அவர்கள் சொல்லுக்கு கட்டுப்பட்டு என்ன பணிகள் செய்ய வேண்டுமோ அதை சிறப்பாக செஞ்சு கொண்டுட்டு இருக்கோம். அதனால நீங்க இந்த கட்சிக்கு வந்து பின்னடைவு ஏற்படுது. நாங்கள் 2லேருந்து 4லேருந்து 6லேருந்து 8% ஆயிருக்கோம். இது பெரிய வளர்ச்சி எங்களுக்கு. ஒரு ரூபாய் காசு கொடுக்கல யாருக்கிட்டையும். நாங்கள் காசு கொடுத்துருந்தா இப்போ நீங்கள் வந்து தோத்துருந்தா உங்களுக்கு காசை திருப்பி கொடுன்னு போய் கேட்பான். இல்லை நான் இவ்வளோ காசுக்கு போட்டேனே, நான் செலவு பண்ணேன்னு கட்சிக்கிட்ட போய் சண்டை போடுவான். அப்படிலாம் இல்லையே. அவங்கவுங்க சாப்பாடை கட்டிட்டு வருவாங்க, அவங்கவுங்க பெட்ரோல் போட்டுக்குவாங்க, அவங்கவுங்க அந்த ஓரத்தில் எங்கேயாவது ஒரு இடம் கிடச்சா தூங்கிக்குவாங்க. இவ்வளோதான் எங்களோட செலவு. எங்களை நம்பி சில பேர் வந்து தன்னுக்கிட்ட இருக்கிற உணவுகளோ இல்லை வந்து பணத்தையோ கொடுத்து அந்த தேர்தலுக்காக உதவி செய்கிறாங்க. அவ்வளோதான், அவங்க எந்த எதிர்பார்ப்பும் காட்டலை. அதனால எங்களுக்கு இது இந்த பயணம் வந்து எங்களுக்கு வந்து சுகமான பயணம் தான். இதில் எங்களுக்கு என்றுமே சோர்வு இல்லை.
சாட்டை வலையொலிக்கும் நாம் தமிழர் கட்சிக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சமீபத்தில் அறிக்கை வெளியிட்டிருந்தார் சீமான் அவர்கள். அவர் கைப்பட கையெழுத்து போட்டு எழுதியிருந்தார். ஸோ இதை நம்ம பார்க்கும்போது சாட்டை துரைமுருகன் அவர்களுக்கும் சீமானுக்குமான அந்த ஏதோ ஒரு மனஸ்தாபம் இருப்பதை வெளிக்காட்டும் விதமாக இருக்கேன்.
இல்லை, அது பல நேர்காணல்கள் அவரே கொடுத்துட்டாரு. சாட்டை துரைமுருகன் அவர்களே கொடுத்துருக்காரு, தெளிவாக பேசியிருக்காரு. இருந்தாலும் அதை பற்றி நம்ம அதிகமாக அதை பற்றி சொல்ல வேணாங்க. பட் ஒரு சில விஷயங்கள் என்ன அப்படின்னா, கட்சியை பொறுத்த வரைக்கும் எல்லோரையும் சமமாக பார்ப்பதை தான் அது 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 உங்களை சுட்டி காட்டுகிறது. அந்த அந்த அறிக்கைங்கிறது ஏதோ ஒரு விதத்தில் அது காயத்தை யாருக்கோ ஏற்படுத்தியிருக்கலாம், இல்லை தவறான தகவல்கள் இருந்திருக்கலாம். கட்சியின் கொள்கையாவோ இல்லை கட்சியின் நிலைப்பாடாவோ அது பார்க்கப்பட்டிருக்கலாம். கட்சியின் மீது ஒரு களங்கத்தை ஒருவருக்காக இருந்திருக்கலாம். அதற்கு கட்சி நடவடிக்கை எடுத்திருக்கு. அது யாராக இருந்தாலும் சரி, அது வந்து இன்னைக்கு நீங்கள் நடத்தக்கூடிய காணொலி வலையொலியாக இருந்தாலுமே
இல்லை, சாட்டை மீது வந்து சீமான் அவர்களுக்கு கடும் அப்செட் இருக்கு அப்படிங்கிறதுல நிறைய செய்திகள்லாம் வெளிவருது. அதனால கேட்கிறேன்.
இல்லை அப்படிலாம் எதுவுமே கிடையாது. அப்படிலாம் ஏன் நான் சொல்கிறேன் அப்படின்னா, கட்சி ஒரு தனிமனிதர் மீது அவர் மீது நடவடிக்கை எடுக்கணும்னா எடுத்திருப்பாங்க. இவர் வந்து ஒரு தவறு செய்தார் அப்படின்னு. அப்படி எதுவும் எடுக்கலையே, அப்படி எதுவும் பண்ணலை, அப்படி எதுவும் நடக்கலை. அதனால் நம்ம யூகங்களுக்கு பதில் சொல்லிகிட்டு இருக்க முடியாது. மித்தபடி எல்லாமே கட்சியின் நிகழ்வுகளாக இருக்கட்டும், கட்சியை பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு அந்த மாதிரியான ஒரு நிகழ்வுகள் எதுவும் நடந்த மாதிரி இல்லை. இது வந்து முதல் தடவையும் கிடையாது. 2-3 தடவை இந்த மாதிரி பல காணொலிகள் போட்டிருக்காங்க. அது தவறாக ஒரு பொருள்படும்படி ஒருத்தர் மனதை புண்படுத்தும்படி இருந்ததுனால இந்த மாதிரி நடவடிக்கையெல்லாம் எடுத்திருக்காங்க. அதே தான் நான் இப்போதும் பார்க்குறேன். அதே மாதிரி தான் நடவடிக்கை எடுத்தால் பார்க்குறேன். இது வரவேற்கத்தக்க சரியானது தான் நான் சொல்லுவேன். கட்சி வந்து ஒரு ஒரு நிலைப்பாடு எடுத்து எல்லோருக்கும் பொதுவான கட்சியாக, எல்லோருக்குமான கட்சியாக இருப்பதை தான் இது காட்டுகிறது. அது யாருக்குமா இருந்தாலும் சரி அந்த அந்த நடவடிக்கை தான். ஆனால் நீங்கள் வந்து ஒரு சரியான காரணம், இப்போ நீங்கள் யூடியூப் சொல்கிறோம்ல, கம்யூனிட்டி ஸ்டாண்டர்ட்ஸ் இந்த மாதிரிலாம் பேசுகிறோம் இல்லையா, அது எதனால்? யாரையோ ஒருத்தரை வந்து காயப்படுத்துது, யாரையோ ஒருத்தரை வந்து அது வந்து மனதை புண்படுத்துகிற மாதிரி இருக்கிறதுனால அதுக்கு வந்து ஒரு ஒரு இதாக ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் செட் பண்ணுறாங்க. அது மாதிரி தான் இது கட்சிக்குன்னு ஒரு தனி இது இருக்குது. அப்போ கட்சிக்கான வலையொலி என்ன சொல்லுது, கட்சிக்கான ஊடகங்கள் என்ன சொல்லுது, கட்சி என்ன நிலைப்பாடு இருக்குது, அண்ணன் அவர்களின் தனிப்பட்ட கணக்கில் என்ன நிலைப்பாடு இருக்குது, இதுதான் வந்து அப்புறம் கட்சியின் பொறுப்பாளர்களாக இருக்கக்கூடிய இல்லை ஊடகத்தை சந்தித்து பேசக்கூடியவர்கள் என்ன மாதிரி இருக்கிறாங்க, அதுதான் கட்சி எடுத்துக்குமே தவிர ஒரு தனி மனிதனாக நடத்தக்கூடிய அந்த சேனல் வந்து பொறுப்பு, கட்சி பொறுப்பேற்காங்கிறது தான் அதோட அர்த்தம்.
நாம் தமிழர் கட்சிக்கு எந்த சின்னம் வந்து இந்த முறை கேட்க இருக்கீங்க?
அண்ணன் அவர்கள் இதை பற்றியும் 2 நாட்களுக்கு முன்பு சொல்லியிருக்காங்க.
இல்ல, மைக்கு தான் கிட்டத்தட்ட உங்களுக்கு அங்கீகாரமா கொடுத்துருச்சு இல்ல?
இல்லை, மைக் வந்து அங்கீகாரமாக கொடுக்கல, எங்களுக்கு வந்து அந்த மாதிரி கொடுக்கல. இடைப்பட்டு நாம் வந்து இந்த ஒரு இடைத்தேர்தலுக்காக நம்ம கேட்டு வாங்கினதான் மறுபடியும் மைக்குங்கிறது தெரியல. அது கட்சி வந்து ஒரு ஆப்ஷனலாக நிறையா கொடுத்துருக்காங்க. நிறையா ஒரு 2-3 சின்னங்கள் வந்து கட்சியின் தலைமையிலிருந்து அனுப்பப்பட்டிருக்கு. அதில் கட்சியே சில சின்னங்களை தனக்கானதை கட்சிக்கு ஏற்புடையதாக அவர்கள் நினைக்கக்கூடியதை வரைந்து அனுப்பியிருக்காங்க. அதில் தான் தெரியும் இந்த ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது, நிறைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் இருக்குது. புராதன சின்னங்கள் இருக்கக்கூடாதும்பாங்க, இல்லை தேசிய சின்னங்கள் எதுவும் இருக்கக்கூடாதும்பாங்க. முன்கூட்டியே யாராவது பதிவு செய்திருந்தால் அது கிடைக்காது, ப்ரியாரிட்டி அடிப்படையில் கொடுப்பாங்க. இந்த மாதிரி ஒரு வரையறைகள்லாம் வந்து தேர்தல் ஆணையத்தில் இருக்குது. அதில் அந்த அந்த இடத்தை நோக்கி நகர்ந்திருக்கு இதெல்லாம். அப்போ ஓரிரு வாரங்களிலோ மாதங்களிலோ இது முறையாக அறிவிக்கப்படும் என்று தான் நினைக்கிறேன். அங்கீகரிக்கப்பட்ட கட்சியான எங்களுக்கு எந்த சின்னமாக இருந்தாலும் நாங்கள் வேலை செய்ய தயாராக தான் இருக்கோம். அது வந்து விவசாய சின்னமாக இருக்கலாம், இல்லை மைக்கு சின்னமே கூட இருக்கலாம், இல்லை எங்களுக்கு மிகவும் எளிதாக மக்களை சென்றடையக்கூடிய ஏதோ ஒரு சின்னமாக கூட இருக்கலாம். உங்களை பற்றி உங்களுக்கு தெரியும், நாம் தமிழர் கட்சி எவ்வளோ வேகமாக ஒரு சின்னத்தை கொண்டு போய் மக்களிடத்தில் சேர்ப்போன்றது. எங்களுக்கு ஒரு சின்னம் ஒரு பொருட்டே இல்லை. சின்னம் என்ன சின்னமாக இருந்தாலும் மக்களின் எண்ணங்களில் இந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்க்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு வலிமை வாய்ந்த கட்டமைப்பையும் ஊடகத்தையும் சோசியல் மீடியா சமூக ஊடகத்தையும் நாங்கள் கையில் வச்சுருக்கறனால அது ஒரு பெரிய பொருட்டாக இருக்காது.
தவெகவின் IT wing கூட்டத்தில் விஜய் அவர்கள் சிறிது நிமிட காணொலியில் வந்து பேசியிருக்கிறார். நம்ம சோசியல் மீடியாலே வந்து நம்முடைய படை தான் மிகப்பெரிய வலிமையான ஒரு IT wing படை அப்படிங்கிறது வந்து குறிப்பிட்டிருக்காரு. உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, ஒரு ஒரு கட்சியும் இப்போ நான் சொன்னேன் இல்லையா, ஒரு கட்சியின் தலைமை ஒரு தன்னுடைய படைபலத்தை பாராட்டுதலாக இருக்கட்டும், அவர்களை உந்து சக்தியாக்கி அவர்களுக்கு இன்னும் மோட்டிவேஷன் செய்து அவர்களை இன்னும் உற்சாகப்படுத்தி வேகப்படுத்தி மக்களிடம் நேரடியாக செல்லக்கூடிய இடத்துலையும் வாக்குகளை வாங்கக்கூடிய இடத்துலையும் தான் இருப்பாங்க. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, எங்கேயோ இருக்கிற ஒரு லெட்டர் பேட் கட்சியை அதை தான் பேசுவாங்க. அப்படிங்கும்போது இந்த தேர்தல் நேரம் இது வந்து சண்டை களம், போர்க்களம் தயாரித்து கொண்டு இருக்கும்போது தன் வீரர்களிடத்திலும் ஒரு உற்சாகத்தை ஏற்படுத்துவதற்கும் அந்த மாதிரி வார்த்தைகள் பிரயோகப்படுத்துவாங்க. உண்மையிலே எல்லாருக்கும் தெரியும், எல்லா ஊடகங்களுக்கும் தெரியும் யார் சமூக ஊடகங்களில் மிகவும் பலமாக இருக்கக்கூடியதுன்னு. அதை மிக பெரிய கட்சியான வளர்ந்த கட்சியான திமுகவே ஒத்துக்கிட்டு இருக்கு. சோசியல் மீடியாவின் பலம் வாய்ந்த கட்சியாக நாம் தமிழர் கட்சியை தான் அவங்க பார்க்குறாங்க. ஏன் நான் இதை வந்து பெருமையோடு சொல்கிறேன் அப்படின்னா, நான் டேட்டாவோட சொல்கிறேன். நான் சும்மா போகிற போக்கில் இவர்கள் இப்போ சொன்னார் இல்லையா, அந்த மாதிரி சொல்லாமல் நான் ஒரு டேட்டாவோட சொல்கிறேன். இன்றைக்கி வந்து 15 ஆண்டுகளாக நீங்கள் பார்க்கலாம், நாம் தமிழர் கட்சி ஒரு விஷயத்தை சோசியல் மீடியாவில் பேசுகிறாங்க அப்படின்னா 24 மணி நேரம் அதை பற்றியான செய்திகள் உங்களுக்கு ட்ரோல் ஆகிட்டே இருக்கும், அதை பற்றியான பேச்சுக்கள் நடந்துக்கிட்டே இருக்கும், விவாதங்கள் நடந்துக்கிட்டே இருக்கும், அது பல பேரிடம் போய் சென்றடையும். அதுக்கான முக்கிய காரணம் என்ன அப்படின்னா, தமிழ் தேசியத்தின் மீது கொண்ட பற்றுனாலையும் இந்த தமிழ் மக்கள், உலகெங்கும் இருக்கக்கூடிய மக்கள் உலகில் பல மூலை முடுக்குகளாக இருக்காங்க, அவர்கள் எல்லோரும் நேசிக்கக்கூடிய கட்சியாக நாம் தமிழர் கட்சி மாறி இருக்கு. சீமானண்ணன் என்ன பேசுவார், சீமானண்ணன் என்ன செய்திகளை சொல்வார் என்பதை யூடியூப் சோசியல் மீடியாவில் தான் அதிகமாக மக்கள் எல்லா 24 மணி நேரம் பார்த்துக்கிட்டே இருக்காங்க. இங்கே 8 மணினா அங்கே மாலை 6:30 மணினா அங்கே காலையில் எந்திரிச்சோன்னா இதை பார்த்துட்டு தான் அவன் போகிறான். அப்போ நீங்கள் it's not organised, unorganised sector ஒன்று வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கு. அது ஒரு பெரிய பலம் நாம் தமிழர் கட்சி. அவர்களெல்லாம் பெய்டு மீடியாஸ். ஓகே, நான் வந்து குறைத்து மதிப்பிடவில்லை அவர் எல்லாத்தையும். பட் அவங்களுக்கெல்லாம் வந்து ஒரு ஃபண்டு பண்ணாதான் அவங்க வந்து ஒர்க் பண்ணுவாங்க. ஏன்னா அவங்க டிபெண்டன்ஸ் அந்த மாதிரி கொள்கை இல்லை, தத்துவம் இல்லை, கோட்பாடு இல்லை. தமிழர், தமிழ் தேசியம், தமிழர்களுக்கான ஒரு கட்சியாக, ஒரு தலைவனாக, உலகெங்கும் நேசிக்கக்கூடிய ஒரு தலைவனாக சீமான் என்பவர் வந்து விட்டார். நீங்கள் ஹேஷ்டேக் நீங்கள் சீமான் போட்டால் தான் அது ப்ளஸ்ஸோ மைனஸோ நல்லதோ கெட்டதோ இன்றைக்கி வந்து வியூஸ் போகுது, ட்ரெண்ட் ஆகுங்கிற நிலமையில கட்சி நாம் தமிழர் கட்சி வந்து நிற்கிது. அப்படிங்கும்போது எங்களுக்கு பெரிய ஊடகங்கள் பலம் கிடையாது, சோஷியல் மீடியா மட்டும்தான் எங்களுக்கு ஊடகம். விஜய் அவர்களுக்கு சொல்லவே வேணாம், அவர் வந்து ஒரு டாப் ஸ்டார், அவருக்கு வந்து சினி உலகத்தில் ஒரு முக்கியமான புள்ளியாக இருக்கார். அப்போ அவர் வந்து ஏற்கனவே அந்த பிரபலத்தை அடைந்து விட்டார். மக்கள் எல்லோரோடும் நேசிக்கப்படக்கூடிய ஒரு சினிமா பிரபலமாக இருக்கக்கூடியதுனால அவருக்கு அந்த அந்த புகழ்ச்சி இது கிடைக்குமே தவிர, கருத்தியலாகவும் இந்த கொள்கை ரீதியாகவும் சித்தாந்த ரீதியாகவும் போய்க்கூடிய இடத்துல நாம் தமிழர் கட்சி தான் முதன்மையாக இருக்குது.
இதுவரை உங்கள் பல்வேறு கருத்து உங்களுக்கு நன்றி சார்.
நன்றி.